அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்து என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களோட இந்து பிரைடல் அண்ட் பியூட்டி அகாடமியில் என்ன நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ எங்களோட ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும் வந்து ரொம்பவே கிளைமேட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக காணப்படுது. அந்த கிளைமேட் எவ்வாறு வந்து டிஃப்ரெண்ட் ஆகுதோ அந்த வகையில் வந்து எங்களோட ஸ்கின் வந்து ட்ரை ஆகி இருக்குது. ஸோ அந்த இப்போ வந்து இருக்கிற யங்கர்ஸ்க்கு வந்து ரொம்பவே இஷ்யூவாக இருக்கிறது வந்து ட்ரை ஸ்கின். இவங்களோட ஃபேஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும், இவங்களோட ஃபேஸ் வந்து உண்மையாகவே வந்து எவ்வளோ க்ளீனாக இருந்தாலும் பட் வந்து இவங்களோட ஃபேஸ் வந்து ரொம்பவே ட்ரை. இந்த சொல்யூஷன் வந்து பெற்றுக்கொள்றதுக்கு நாங்கள் வந்து ஹெர்ப்லைனில் ஒரு ப்ராடக்ட் வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறோம். ஓகே, இதுக்கு முன்னாடியான நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். நிறைய வகையான கிளென்சர் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் வந்து கிளென்சர்ஸ் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் கிளென்சர்ஸ் இருக்குது. அதாவது பிம்பிள் ட்ரீட்மெண்ட், பிக்மெண்டேஷன், அதுக்கான கிளென்சர் வந்து நிறையவே Herbline கம்பெனி உங்களுக்காக ப்ரொடக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து ட்ரை ஸ்கின். நிறைய பேருக்கான ஒரு சொல்யூஷன் இல்லாத ஒரு ஸ்கின், அதாவது ட்ரை ஸ்கின்க்கு வந்து நம்ம இன்றைக்கு கிளென்சர் ஒன்று யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து இவங்களுக்கு கிளென்சர் வந்து நம்ம இப்போ இவங்க எப்படி யூஸ் பண்ண போகிறாங்கன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறோம். என்னென்னு சொன்னால், இந்த கிளென்சர் வந்து உங்களுக்காகவே செல்ஃபாக எப்படி யூஸ் பண்ணிக்கொள்கிறது வந்து இப்போ நம்ம இவரோட ஃபேஸ்லேருந்து உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறோம். ஓகே, நல்ல ஒரு கிளென்சர் கையில் எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்குள்ள உங்களோட கையில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கொள்ள வேண்டும். ஓகே, இப்போ இவங்களோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃப்டர் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரை ஸ்கின்னாக இருந்தது. இப்போ நாங்கள் எங்களோட Herbline ப்ராடக்டில் கிளென்சர் யூஸ் பண்ணி இவங்களோட நல்ல ஒரு டீப் கிளென்சர் வந்து மசாஜை வந்து நாங்கள் இப்போ கொடுத்துருக்குறோம். இது மட்டும் இதோடு நிறுத்திடாமல் வறண்ட சருமத்தை வந்து நாங்கள் இல்லாமல் ஆக்கி கொள்றதுக்காக உங்களுக்கு நாங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது Herbline கம்பெனி உங்களுக்கு தயாரிச்சிருக்கிற நைட் க்ரீம் ஒன்றை பற்றி. ஓகே, இப்போ நம்ம ஆரம்பத்தில் வந்து இவங்களோட ஃபேஸ் எப்படி இருந்தது, எங்களோட Herbline ப்ராடக்டை யூஸ் பண்ண பிறகு இவங்களோட ட்ரை ஸ்கின் எப்படி இருக்குன்றதை வந்து நீங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. என்னென்னு சொன்னால், இவங்களுக்கு எங்களோட Herbline கிளென்சரை வச்சுட்டு இவங்களோட ஃபேஸ்க்கு ஒரு டீப் க்ளீனை வந்து நாங்கள் இப்போ கொடுத்துருக்குறோம், ட்ரை ஸ்கின்லேருந்து இவங்களோட ஃபேஸ் வந்து பாதுகாத்து கொள்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒன்று உங்களுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண இருக்கிறோம். என்னென்னு சொன்னால், இவங்களோட ட்ரை ஸ்கின்னை வந்து இல்லாமாக்கி இவங்களோட ட்ரை ஸ்கின்னால் ஏற்படுற முகத்தோட சுருக்கங்களை இல்லாமாக்கி பொலிவான ஒரு சிறப்பான ஒரு சருமத்தை பெற்றுக்கொள்றதுக்கு இவங்களுக்கு வந்து நாளாந்தம் இவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளாந்தம் டே க்ரீமை தான் இப்போ வந்து நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம கிளென்சரை வந்து யூஸ் பண்ணின பிறகு இவங்களோட ட்ரை ஸ்கின்னை வந்து சிறப்பான ஒரு பொலிவான சருமமாக மாற்றுறதுக்கு நாங்கள் வந்து இவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ண போகிறோம். என்னன்னு சொன்னால், வெனிவேலால தயாரிச்சிருக்கக்கூடிய டே க்ரீம் உண்டு. இந்த டே க்ரீமை பார்த்தீங்கன்னு சொன்னால் இயற்கை வெனிவேலாலையும் கஸ்தூரி மஞ்சள், விட்டமின் சி போன்ற இன்க்ரீடியன்ட் வந்து உள்ளடங்கி இருக்கதாகவும் இந்த வெனிவேல் டே க்ரீமை வந்து இவங்க உற்பத்தி செய்திருக்கிறாங்க. ஸோ இந்த க்ரீம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறதால என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னு பார்க்க போனீங்கன்னா, ட்ரை ஸ்கின் வந்து ஒரு சாஃப்டான ஸ்கின்னாகவும் ட்ரை ஸ்கின்னால் ஏற்படுற சுருக்கங்கள் வந்து தவிர்த்து மென்மையான ஒரு சிறப்பான பொலிவான சருமத்தை தான் வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக உற்பத்தி செய்திருக்கிறாங்க Herbline கம்பெனி. ஸோ இப்போ நாங்கள் இந்த க்ரீம் வந்து இவங்களுக்கு கொடுத்து நாங்கள் இவங்களோட ட்ரை ஸ்கின்னை வந்து பொலிவான ஸ்கின்னை எப்படி மாற்றுறன்றதை நாங்கள் பார்ப்போம். ஓகே, இப்போ இவங்க எப்படி இந்த க்ரீம் வந்து டே க்ரீமை நாங்கள் யூஸ் பண்ணுறதை இவங்கள்ட்ட இருந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த க்ரீம், அதாவது இந்த டே க்ரீம் வெனிவேல் டே க்ரீமில் வந்து உள்ளடங்கி இருக்கிற இன்க்ரீடியன்ட் வந்து இயற்கை வெனிவேல், கஸ்தூரி மஞ்சள், விட்டமின் சி, B3 உள்ளடங்கியதாக இந்த க்ரீம் வந்து அவங்க ப்ரொடக்ட் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா எபிசோட்களையும் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், க்ரீம் நாங்கள் எதை யூஸ் பண்ணினாலும் ஃபுல் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் நாங்கள் காண்பிக்கணும். அப்போ தான் எங்களுக்கு ஃபுல் ஃபேஸ்லேயுமே வந்து சிறப்பான ஒரு அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து உங்களுக்கு காட்டக்கூடியத மாதிரி இருக்கும். ஃபுல் ஃபேஸ்லேயுமே நாங்கள் வந்து இந்த க்ரீம் அப்ளை பண்ணிக்கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு சருமம் வந்து பொலிவாக காணப்படும், வறட்சி இல்லாமல். ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்து பெரும்பாலும் எதிர்நோக்குகிற வந்து சருமம் வந்து வறண்ட ஒரு சருமம், அதாவது ட்ரை ஸ்கின்கான ஒரு சொல்யூஷனை இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம். அதாவது வெனிவெல்ல தயாரிக்கக்கூடிய கிளென்சர் ஒன்றும், Herbline கம்பெனியால் தயாரிக்கக்கூடிய கிளென்சர் ஒன்றும், டே நாளாந்தம் நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய டே க்ரீமை வந்து நாங்கள் எங்களோட நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்தோம். ஸோ மேலும் இந்த மாதிரியான உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கான சிறந்த ஒரு சொல்யூஷனை தர நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது நாங்கள்.